இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இப்போ நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்க எக்ஸல் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி செல்லெல்லாம் எப்படி நம்ம ஹைலைட் பண்ணி அது காமிக்கிறது அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பாருங்கள், நான் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்கேன் VBA மூலமாக அந்த மாதிரி. ஸோ எங்கெங்கே நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலும் பாருங்கள் இப்படி ஆகுதா? இந்த மாதிரி நம்ம எப்படி நம்ம செல்லெல்லாம் ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து VBA மூலமாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் ரோவையும் காலத்தையும் எப்படி ஹைலைட் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவுக்கான லிங்க்கும் கூட நான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் எண்டு ஸ்க்ரீன்லையும் இல்லை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அது மூலமாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து செல்லை மட்டும் நம்ம எப்படி நம்ம ஹைலைட் பண்ணுறது ஆக்டிவ் செல்லை மட்டும்.
வீடியோவில் போகிறதுக்கு
முன்னாடி இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதை விட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ஆல் நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். வாங்க டிலே பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ள போகலாம். ஆக்டிவ் செல்லை வந்து ஹைலைட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வச்சிருக்க சீட்டில் ரைட் கிளிக் பண்ணுவோம். ரைட் கிளிக் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ கோடுன்னு இருக்கு பாருங்க. இந்த வியூ கோடை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேபிள் ஓப்பன் ஆகும். அந்த டேபிள் தான் அந்த டெவலப்பர் டேபிள் இருக்கிற அந்த பாருங்க விசுவல் பேசிக்னு இருக்குல்ல, இது மூலமாக ஓப்பன் ஆகும். நீங்கள் எந்த வெர்ஷன் பயன்படுத்துறீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், உங்கள் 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 இதில் வந்து டெவலப்பர் டேப்பு இருக்கான்னு பாருங்கள். இல்லாட்டினா இதையும் நீங்கள் கொண்டாட முடியும். அப்படி இல்லாட்டினால் ரைட் கிளிக் பண்ணி இந்த மாதிரி வியூ கோடுன்னு இருந்தாலும் அது மூலமாகவும் நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ண முடியும். ஸோ ரெண்டுமே இல்லாட்டினா நீங்கள் ஃபைலில் போய் ஃபைல் டேப் போய்க்குங்க. ஃபைல் டேப்பில் போய் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அங்கே போய்க்குங்க. ஆப்ஷன் அங்கே போன உடனே இந்த பாருங்க கஸ்டமைஸ் ரிப்பன் இருக்கு பாருங்க. இந்த பாருங்க கஸ்டமைஸ் ரிப்பன் இருக்கு பாருங்க. இதில் பாருங்க டெவலப்பர் டேப்புன்னு தெரியுதுங்களா? இதில் நான் வந்து டிக்கு கொடுத்துருக்கேன், அதனால எனக்கு வந்து காமிக்குது எல்லாமே. Home, insert, draw, page layout எல்லாமே காமிக்குதுங்களா? ஸோ இது இப்போ டிக்கு இல்லை எடுத்து விட்டுனா அங்கே டெவலப்பர் டேப் போயிடும். அவங்கள்ட்ட இல்லாட்டினா அதை டிக்கு கொடுத்து அந்த டெவலப்பர் டேப்பை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் இப்போ நான் வந்து ஷார்ட்கட்டை நான் வந்து சீட்லேயே நான் வந்து போகிறேன். இங்கே டெவலப்பர் டேப் போய் விசுவல் பேசிக்கில் போய் நான் பண்ணாமல் நான் உங்களுக்கு நான் இங்கேயே ஷார்ட்கட்டாக போகிறேன். ரைட் கிளிக் பண்ணி வியூ கோடு போனாவே டேரெக்டாகவே அங்கே தான் போகும். மேலே போட்டிருக்காங்க ஹெட்டிங் போட்டிருக்காங்க, மைக்ரோசாஃப்ட் விசுவல் பேசிக் அப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்குங்களா? ஸோ இப்படி உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆன உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷீட்டில் மாற்றிக்கிங்க. மாற்றின உடனே இந்த பாருங்க செலெக்ஷன் சேஞ்சுன்னு வந்துட்டு மேலே அதுவாகவே ஒரு கமெண்ட்ஸ் போட்டு வருது, ஒர்க் ஷீட் செலெக்ஷன்ஸ் அப்படின்னு போட்டு வருது. இப்போ இதுக்கு கீழே வந்து நம்ம வந்து கமெண்ட்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆக்டிவ் ஷீட் டாட் அடுத்ததாக செல்ஸ் டாட் இன்டீரியர்னு டைப் பண்ணிக்கோங்க. டாட் அடுத்ததாக colour index equal Excel நான்.
டைப் பண்ணிட்டு என்டர் கொடுத்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டார்கெட்னு ஆரம்பித்து மேலே என்ன டைப் பண்ணுமோ அதெல்லாம் திரும்ப டைப் பண்ணுற மாதிரி இருக்கும், கொடுத்து லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டார்கெட் டாட் பார்த்தீங்களா, இப்போ லிங்க் கேட்குது பாருங்க. இப்போ நம்ம செல்ஸ் திரும்ப மேலே என்ன நம்ம டைப் பண்ணமோ cells dot interior dot colour index வருதுங்களா, கலர் இண்டெக்ஸ் கொடுத்துட்டு ஸ்பேஸ் விட்டு ஈக்குவல் டு ஏதாவது ஒரு நம்பரை டைப் பண்ணுங்க. இதுக்கப்புறம் இந்த கலர் இண்டெக்ஸ் நம்பர் 5, 10, 15, 20 எந்த நம்பரை குறிக்கிறீங்களோ அந்த நம்பருக்குள்ளே கலர் வரும். இப்போ நான் உதாரணத்துக்கு நான் ஒரு 10ஆம் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். கொடுத்துட்டு என்டர் கொடுத்துட்றேன். என்டர் கொடுத்துட்டு மேலே இங்கே பாருங்கள், இந்த இருக்குல்ல ரன்னுன்னு இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? ரன்னு அதை கொடுத்தீங்கன்னாவே ரன் ஆயிரும். இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இப்போ அந்த அந்த சீட்டுக்கு போகிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? பச்சை கலர் வருது பாருங்கள், வேலை செய்யுதுங்களா? இப்போ நான் எனக்கு வேறு கலர் வேணும்னு நினச்சனாலும் இந்த ஜஸ்ட் இந்த நம்பரை மட்டும் நான் ஒரு 12ன்னு மாற்றுறேன் பாருங்கள். இப்போ திரும்ப அங்கே போகிறீங்க பாருங்கள், இப்போ 5னே கொடுக்குறேன் பாருங்கள், 5 பாருங்கள். இந்த மாதிரியாக நீங்கள் உங்களோட செல்லை வந்து ஹைலைட் பண்ணலாம். நான் பண்ணியிருக்கிறது வந்து ஆக்டிவ் சீட்டு, இந்த சீட்டில் மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண விட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் ஆல்னு நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.